Guru சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
குரு நேயர்களுக்கு வணக்கம். மார்கழியும் பிரசாதமும். முதல்ல குருவாயூர் கஷேத்திரம். குருவாயூர் கஷேத்திரம் சொல்லி மாளாத பெருமையுடையது. அந்த கஷேத்திரம் எந்த அளவு மகிமை வாய்ந்ததோ அதே மாதிரி அந்த பால் பாயசம் அப்படின்னு இனிப்போட ஆரம்பித்தோம் நம்ம மார்கழியை. அடுத்தது கதம்ப சாதம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கோயில்களில் ஒரு சாதம் அப்படின்னா கதம்ப சாதம் தான் பண்ணுவாங்க. அதிலும் உப்பிலியப்பருடைய கதம்ப சாதம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. வீட்டிலேயே காய்கறிகள் நிறைய இருந்தால் உடனே இந்த கதம்ப சாதம் பண்ணுவாங்க. இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல்லணும்னா ரொம்பவே நிறைய காய்கறிகள் போட்டு புரோட்டீன், ஃபைபர் ரிச் ஃபுட் இந்த மாதிரி உணவுகளை தான் நம்முடைய முன்னோர்கள் இறைவனுக்குன்னு வச்சாங்க. சுண்டலாகட்டும், கதம்ப சாதமாகட்டும், இந்த மாதிரி ரொம்பவே நியூட்ரியன்ட் ஃபுட் இருக்கக்கூடிய ஒரு உணவுகள். வணக்கம் ஸ்ரீவித்யா, எனக்கு கதம்ப சாதம்.
குரு நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் கற்பகலட்சுமி. இன்றைக்கி நம்ம வந்து மூணாவது எபிசோடில் கதம்ப சாதம் பார்க்க போகிறோம். கதம்ப சாதமுக்கு எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுருக்கலாம். என்னென்ன காய்கறி நமக்கு வேணுமோ யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், பரங்கிக்காய். பரங்கிக்காய் ரொம்ப முக்கியம் கதம்ப சாதத்துக்கு. எப்போ சாம்பார் வச்சாலும் சரி, கதம்ப சாதம் பண்ணாலும் சரி, பரங்கிக்காய் will give நல்ல ஒரு மனமும் கொடுக்கும், நல்ல ஒரு ருசியும் கொடுக்கும். அதனால்
அப்போ இது மஞ்சள் பூசணிக்காய், அது வெள்ளை பூசணிக்காய்.
ஆமாம், ஓகே. ஸோ நான் இப்போ அளவு முதல்ல சொல்லிடுறேன். அரிசி வந்து நான் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் அரிசி எடுத்திருக்கேன். இதில் பாதி கப்புக்கு நான் வந்து தோரம்பருப்பு எடுத்திருக்கேன். அரிசி எந்த கப்போ அந்த கப்புக்கு பாதி கப்பு வந்து தோரம்பருப்பு எடுத்திருக்கேன். மற்றபடி வந்து காய்கறி வந்து ஒரு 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 கப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். எந்தெந்த எத்தனை காய்கறி வேணுமோ
ஒரு சந்தேகம், இதில் முருங்கைக்காய் ப போடலாம்
போடலாம். நான் இப்போ வந்து சாமிக்கு நைவேத்தியம்ங்கும் போது எப்போவுமே முருங்கைக்காய் சேர்க்கறது கிடையாது. அதனால் நான் இன்றைக்கி சேர்க்கலை.
ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஒரு சந்தேகம் வரும். ஏன்னா முருங்கைக்காக்குன்னு ஒரு நல்ல ஒரு அரோமா இருக்கும். அப்போ இதுக்கு அவரைக்காய் தேனோ தேவைன்னா போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், அவரைக்காய் போட்டுக்கலாம். மற்ற எந்த சக்கரவள்ளி கிழங்கு கூட போடலாம்.
சுவாமிக்குன்றதுனால தான் சின்ன வெங்காயத்தையும் நீங்கள் தவிர்த்துருக்கீங்க.
வெங்காயமே போடலை. ஆமாம், இதுக்கு இல்லாமல் வெங்காயம் பூண்டு கூட சேர்த்து போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். சாமி நைவேத்தியம் பண்ணும்போது முருங்கைக்காய், வெங்காயம் இதெல்லாம் இல்லாமல், பூண்டெல்லாம் இல்லாமல் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதுதான் இன்றைக்கி வருஷன். ஸோ கொஞ்சமாக புளியை மட்டும் கரைச்சி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவுலாம் இல்லை, அதுலேயும் கம்மியாக புளியை கரைச்சி வச்சுருக்கோம். நெய், எண்ணெய் ரெண்டுமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய பெரிய டேபிள் ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கிறேன். பெருங்காய பொடி இல்லாமல் கட்டி பெருங்காயமாக எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா.
ஏன் கட்டி பெருங்காயம்னு போது அதில் மனம் நல்லாயிருக்கும், அது மாதிரி
அது மண் அது வந்து நம்ம தாளிக்கும் போதே அந்த எண்ணெயில் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதுக்கு குக் பண்ணும்போது அந்த வாசனை நல்லா இருக்கும். பெருங்காய பொடி போடுறத விட கட்டி பெருங்காயத்தோட வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் எடுத்து வச்சுருக்கோம். எப்போ நம்ம சாம்பார் சாதம் பண்ணாலும் கொஞ்சம் வந்து வெல்லமும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இதுதான் இன்றைக்கி வேண்டுங்கிற ஐட்டம் போட்டு வச்சுருக்கிறோம்.
இதை பற்றி நீங்கள் சொல்லலை, இது சாம்பார் பொடி மாதிரி இல்லை, கொர கொரப்பாக இருக்குது, இது என்ன அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா.
யூஸ்வலாக நம்ம சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறது பண்ணலாம். இன்றைக்கி கதம்ப சாதம் அப்படிங்கிறதுனால இந்த பொடியை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடி வந்து தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அதில் காஞ்ச மிளகாய் லைட்டாக போட்டு வெந்தயம் மிளகு போட்டு நல்லா வறுத்துட்டு அப்படியே பொடி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஒரு சந்தேகம், இரண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்போ எவ்வளோ மிளகா எடுத்துக்கலாம்?
ஆமாம்,
ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்கலாமா?
நாலு மிளகா எடுத்தால் போதும். மிளகா நிறைய காஞ்ச மிளகா எடுக்க எடுக்க காரம் ஜாஸ்தியாகும். அதனால் கம்மியாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நம்ம தனி மிளகா பொடி அப்புறமா போட்டுக்கலாம். பண்ணி குக் பண்ணி வரும்போது நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். ஆனால் அரைக்கும் போது கம்மி மிளகா பொடி, இப்போ மிளகா வத்தல் போட்டுக்கிறது நல்லாயிருக்கும்.
வெந்தயம் இந்த பொடியிலையும் வச்சுருக்கீங்க கொஞ்சம்.
ஆமாம், கொஞ்சமாக அது வாசனைக்கு வேணும். ஏன்னா வறுத்து நம்ம அரைக்கிறதுனால வாசனைக்கு அதுலேயும் மிளகும் இருக்கும், அதில் காரத்துக்கும் அது இருக்கும்.
ஓ, மிளகும் ஒரு காரம்.
ஆமாம், மிளகு காரம் வெந்தயமும் இருக்கும். எல்லாமே அந்த வாசனைக்கு லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வைக்க வேண்டியதான். அது அதை ரெடியாக வச்சுருக்கேன். அதை எப்படி பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கண்டிப்பாக
ஃபஸ்ட்டு நான் வந்து எண்ணெயை ஊற்றிக்கிறேன். இப்போதைக்கு நான் ஹை ஸ்பீடில் வச்சுருக்கேன். அதாவது ஒன் டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் நான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. கொஞ்சம் காயெல்லாம் போட்டு வதங்கும் போது நம்ம அதுக்கப்புறமா வந்து அதை சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கம்மி பண்ணிக்கலாம். பாதி கம்மி பண்ண சிம் மாதிரி நான் இது இண்டக்ஷனில் அது சொல்கிறேன்.
சிம்ல வைக்க போகிறோம் அப்படின்னா
சிம் சொல்லிவிட்டு கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஸோ நல்ல பெரிய டேபிள் ஸ்பூனில் எண்ணெயும் நெய்யும் ஈக்குவல் குவான்டிட்டியில் போட்டாச்சு. இப்போது கடுகு கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடுகு பொரிஞ்ச உடனே தான் அடுத்த ஐட்டம் நம்ம போடணும். கடுகு பொரியறதுக்கு ஆக்சுவலாகவே டைம் எடுக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இதில் என்ன ஒரு அழகான விஷயம்னா, அது மார்கழின்னு மட்டும் கிடையாது. அலுவலகம் போகிறோம், ஒரு நாள் ரொம்ப சீக்கிரம் சமைக்கணும், கொஞ்சம் காலதாமதமாக எழுந்துட்டோம், குழந்தைகளுக்கு வீட்டில் கணவர் நம்ம அலுவலகம் போகணுன்னா இதுக்கு பேரெல்லாம் இப்போ ரொம்ப அழகாக ஒன் பாட் ஒன் ஷாட்னு வச்சிடுறாங்க. கையில் கிடைக்கிற காய்கறிகள் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு உணவு, மைதா பேஸ்டு உணவை பார்க்கும்பொழுது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு. இப்படி ஒரு குக்கரில் பண்ணும்பொழுது சுவாமிக்கும் நைவேத்தியமாக மாறிடும், ஒரு ஹெல்தி லஞ்சாகவும் மாறிடும்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருது. இப்போ வெந்தயம்,
வெந்தயம் போடுறீங்க இல்லையா?
ஆமாம், நான் மூணு கட்டி பெருங்காயம் போடுறேன்.
கட்டி பெருங்காயம்,
அது நல்லா பொரியும். காஞ்ச மிளகா,
கருவேப்பிலை.
கருவேப்பிலை இதெல்லாம் போட்ட உடனே வாசனை வர ஆரம்பிச்சிடும். அந்த கருவேப்பிலை போட்ட உடனே வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போது வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம்.
இதில் குடமிளகா வேணும்னாலும் போடலாமா?
போடலாம். குடமிளகா வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது நம்ம ஒரு நாட்டோட ஆரிஜின் கிடையாது.
ஓ,
அதனால் நம்ம வந்து பிரசாதங்கள் எல்லாத்துலேயுமே வந்து குடமிளகா சேர்க்கறது வந்து கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ முருங்கைக்காய், குடமிளகாய் இதெல்லாம் நான் ஏன் கொண்டு வரேன்னா இதெல்லாமே ரொம்ப மனம்.
ஆமாம்.
எந்த அளவு பண்ணாலும் ஒரு பெரியவர் சொல்வார், எந்த சமையலில் பண்ணி முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப நல்லா இருந்தாலும் அது பண்ணுறவங்கள விட அந்த காய்க்கான ஒரு தன்மை. ஆனால் அது ரெண்டுமே இல்லாமல் ருசியாக வர்றது தான் அந்த கதம்ப சாதம்ன்றீங்க. உப்பில்லாத பண்டம் சாப்பிட முடியாது. ஆனால் உப்பிலியப்பர் கோயில் கதம்ப சாதம் பார்த்தீங்கன்னா அந்த பக்தியோட இறை அருளோட வரும் பொழுது அந்த கதம்ப சாதத்தினுடைய சுவை சொல்லி மாளாது.
இப்போ காய் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுறேன்.
ம்
உப்பு உடனே போட்டுடலாம். அப்போ தான் வதங்கும் போதே உப்பு நல்லா எடுத்துக்கும். சாதத்துக்கு வேணுங்கிற உப்பு இல்லாமல் காய்க்கு வேணுங்கிற உப்பு மட்டும் இப்போதைக்கு போட்டுக்கிறேன். சாதத்துக்கு வேணுங்கிற உப்பு அப்புறமா நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ சா காய் தனியாக வேக வைக்க போகிறோமா இல்லை சாதம் எல்லாம் போட்டுட போகிறோம்?
எல்லாம் இது காய் கொஞ்சம் வதங்கி சுருங்கின மாதிரி தெரியும். அளவு குறையிறது தான் நமக்கு வந்து அது இண்டிகேஷன்.
ஒரு இண்டிகேஷன்.
அதை பண்ண உடனே நம்ம வந்து அரிசியும் பருப்பையும் போட்டு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஓகே, அதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிறதுக்காக தான் இப்போ உப்பு போடுறேன். ஏன்னா இப்போ உப்பு போட்டோன்னா காய்களெல்லாம் உப்பு அப்படியே சேர்ந்துடும்.
இந்த பொடி கூட நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் பொழுது பழைய மிளகா பொடி இல்லாமல் சுவாமிக்குன்னும் போது அதுலேயும் ஒரு மெனக்கெடல். இந்த தனியா வந்து ஒரு ரொம்ப நல்ல ஃப்ளேவர் சேர்க்கும் இல்லையா அந்த இதுக்கு.
நீங்கள் நல்லா சொன்னீங்க. சாமிக்கு நம்ம பண்ணும்போது அப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி பண்ணாதது வந்து விசேஷமாக பண்ண முடியும். நம்ம முன்னாடியே யூஸ் பண்ண பொடியெல்லாம் இல்லாமல் இப்போ பண்ணி பண்ணும்போது அது அது புதுசாக இருக்கும்போது அந்த மனமும் நல்லாயிருக்கும். அது வந்து சாமிக்கு பண்ணுறதும் விசேஷம். அதனால தான் எப்போவுமே கதம்ப சாதம் சாமிக்கு பண்ணும்போது இந்த மாதிரி பொடி ரெடிமேட் பொடியை தான் பண்ண பண்ணி வச்சுக்க போகிறோம். முன்னாடி அரைச்சி வச்ச நம்ம சாம்பார் பொடியெல்லாம் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது சாம் இதுக்கு பிரசாதத்துக்கு இது விசேஷமாக யூஸ் பண்ணுவோம்.
எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற பாவம் தான். இதுதான் வேணும் அப்படின்னு கடவுள் என்றைக்குமே நம்ம கிட்ட கேட்டதில்லை. நம்ம அம்மா அப்பாவுக்கு எது பண்ணாலும் ஏற்றுப்பாங்க இல்லையா, அது மாதிரி அன்பாக கொடுத்தா கடவுள் ஏற்றுப்பார். ஆனால் நமக்கு முடிஞ்ச அளவு எந்த அளவு சுத்தமாக எந்த அளவு புது விஷயங்களை கொடுக்குறோமோ அதெல்லாம் நமக்கு தான் தோணும். எனக்கு தெரியும்ல நான் எந்த அளவு பண்ணுறேன்னு. அந்த திருப்தியோட ஆத்மார்த்தமாக பண்ணால் கடவுள் அதை கண்டிப்பாக ஏற்றுப்பார். இந்த மார்கழின்னு இருக்கும் பொழுது ஸ்ரீவித்யா, கார்த்திகை மாதம் முழுக்க சூரியனுடைய ஒரு ஒரு ராசிக்கு போகிறது தானே மாதங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசிக்கு வருவாராம். அப்போ என்ன ஆகுமா, அந்த விருச்சிகம் அப்படின்றதே கொஞ்சம் இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய மாதம். அதுக்கு தான் விளக்கேற்றி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவு கார்த்திகை மாதங்களில் அந்த சாயந்தர வேளையில் வீட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜை ரூமில் ஏற்றுவோம். அது மாதிரி இந்த மார்கழி மாதம் முழுக்க அதிகாலை வேளையில் வீட்டு வாசலை விளக்கேற்றி அப்படியே லக்ஷ்மி தேவியை உள்ளே அழைச்சிட்டு வந்து பூஜை அறையில் இன்னொரு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறது வந்து ரொம்பவே விசேஷம். கார்த்திகை பற்றி இப்போ நிறைய பேருக்கு தெரியுது. ஆனால் மார்கழியில் அந்த மார்கழி மாதம் முழுக்க காலையில் விளக்கேற்றுறது அவ்வளவு ஒரு மகத்துவத்தை தரும், நல்ல நன்மைகளை தரும். அதுவும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படின்னு நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போகும்பொழுது ரொம்ப ரொம்ப நன்மைகள். மார்கழினா அந்த கோலம் கூட கலர் கலராக போடுவாங்க இல்லையா?
ஆமாம், கோயில் எல்லாத்துலேயுமே வந்து பெரிய பெரிய கோலம், கலர் கலர் கோலம். முன்னாடியெல்லாம் வந்து எல்லாரும் அந்த தெருவில் போனாலே அந்த கோயில் அந்த சுற்றி போகும்போது தெருவில் எல்லாரா வீட்லேயுமே வாசலில் அந்த மாதிரி கோலங்களும் கலர் கலராக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பழமை மாறாத சில கோயில்களை சுற்றி அந்த சின்னங்கள் நமக்கு தெரியுது. அந்த கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி எல்லா நாள் முடியுதோ இல்லையா, அந்த நியூ இயர், வைகுண்ட ஏகாதசி, பொங்கல், ஆ
பொங்கல் வரைக்கும், தை பொங்கல் வரைக்கும் அதை போட்டு வாசலில் அந்த பூ வைக்கிற வழக்கம் நிறைய இடத்துல நம்மளால் பார்க்க முடியும்.
கொஞ்சம் சுருங்கிடுச்சோ
இப்போ ஆமாம், முடிஞ்சிடுச்சு. நான் கொஞ்சம் வெல்லம் இப்போவே போட்டுடுவேன்.
இந்த ஸ்டேஜ்லேயே.
இந்த ஸ்டேஜ்லேயே இந்த எண்ணெயோடு போடும்போது அது என்ன ஆகும்னா கேரமலைஸ் ஆகி நல்லா வந்து அந்த ஒரு ஸ்வீட்னஸுமே ரொம்ப நல்லா வந்து ஒட்டிடும் நம்ம இதோட காயோடெல்லாம் ஒட்டிட்டு. அதனால் அதுவுமே நம்ம நம்ம இப்போவே போட்டுடலாம். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி போடணுங்கிறதுல இப்போவே போட்டுட்டு இப்போ நம்ம அரிசி பருப்பு எல்லாமே போட ஆரம்பிச்சிடலாம்.
அரிசி ஒரு கப்.
ஒரு கப் அரிசினா பாதிக்கு தோரம்பருப்பு போட்டிருக்கோம். இதுக்கு தோரம்பருப்பு யூஸ் பண்ணுவோம்.
ம்
பாதி தோரம்பருப்பு. ஸோ ஒரு கப் அப்படிங்கிறனால நான் நாலரைலேருந்து அஞ்சு கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். நம்ம இது வந்து நம்ம கதம்ப சாதம் எப்படியும் குழஞ்சு தான் வரப்போகுதுங்கிறதுனால அஞ்சு கப்பு வரைக்கும் ஊற்ற போகிறேன்.
இப்போ பொதுவாக சாதம் வடிக்கும் பொழுது ஒன்றும் அரையும் ஒன்றரைன்னும் போது மூணு ஊற்றுவோம். ஆனால் இப்போ காய்கறிகளுக்காக ஒரு அஞ்சு.
ஆமாம்,
ம் இப்போ காய்கறி வேகணும், சாதமும் குழையணும்.
ம் அதனால அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதில் நான் ஆல்ரெடி வந்து புளி கரைசலும் வச்சுருக்கேன்.
இப்போவே விட்டுடலாமா இல்லை?
இப்போ ஏன்னா ஒன் பாட் நம்ம பண்ணுறதுனால இப்போவே இதையும் போட்டுட்டு அந்த பொடியும் போட்டுட்டு மூணு விசில் வர அளவுக்கு புளி பொடி எல்லாத்தையும் போட்டு மூணு விசில் வச்சானா போதும்,
ஓ, அதுக்கப்புறம் ஒரு நிறைவாக நீங்கள் ஒரு நெய்யில் தாளிச்சா நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
அதை எடுக்கலாமா? இல்லை கதம்ப சாதம் நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னு சொல்லிட்டோன்னு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு நான் கூட நினச்சேன். எந்த அளவு நேயர்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும்னு பார்த்தா இது பிரசாதம் மாதிரி மட்டும் தெரியல. நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை கூட நிறைய காய்கறிகளோட ஒரு சாதம், எந்த அளவு நம்ம வெஜிடபிள் ரைஸ் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு ரொம்ப விரும்பி குழந்தைங்க சாப்பிட்றாங்களோ, நம்ம பாரம்பரியமிக்க கதம்ப சாதம் அப்படின்றதுக்கும் நம்ம குழந்தைங்களை இந்த பக்கம் திருப்ப மசாலா பொருட்கள் இல்லாமல் ஒரு தரமான உணவுனா இந்த கதம்ப சாதமாக தான் இருக்கும்.
இப்போ இந்த ஸ்பூனால் நான் வந்து மூணு ஸ்பூன் போடுறேன்.
இப்போ தேவைன்னா ஸ்ரீவித்யா, நான் கோயில்களில் பார்ப்பேன், கடலையெல்லாம் வேக வச்சு போடுவாங்க, வேர்க்கடலை வேக வச்சு போடுவாங்க, அதெல்லாம் ஆப்ஷனல்.
போடலாம். அது நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன வேணாலும் போட்டுக்கலாம். கடலை போட்டு, கொத்துக்கடலை போடுறது, கடலை போடுறது, மொச்சை, பட்டாணி அதுவுமே இப்போ பண்ண பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
மொச்சை
நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இது நான் வந்து பேசிக்காக எப்படி நம்ம பண்ணுவோம் சாமிக்கு கோயிலில் பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்கோம். இப்போ இதை நல்லா மூடி போட்டு நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் விசில் வந்த உடனே இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தாளித்து மட்டும் கொட்டினா போதும். மேலாக நெய்யவில் தாளித்து கொட்ட,
தேவைன்னா கொத்தமல்லி தூவலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
முந்திரி வேணும்னாலும் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ நான் நல்லா குக்காகி வந்துடுது. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம்.
நாலு விசிலா?
நாலு விசில் விட்டாச்சு. இப்போது இது நல்லா குழஞ்சிருச்சு. ஒரு வாட்டி இப்படி நல்லா கலரிட்டு நம்ம வந்து புளி பொடி எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சதுனால ஒரு வாட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைருந்து மூணு நிமிஷம் வந்து திருப்பி கொதிக்க வச்சோன்னா அந்த வாசனைலாம் போயிடும். அந்த பொடியை போட்டு நம்ம வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பொடியோட அந்த பச்சை வாசனை வந்து போயிருக்காது. அதனால் இதை வந்து எப்போவுமே குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா குழைச்சிட்டு, ஸோ குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா குழைய வச்சு கலரிட்டு ரெண்டு வாட்டி மூணு மூணு நிமிஷத்துலேருந்து கொதிக்க விட்டோம்னா அந்த பச்சை வாசனை போயிடும்.
இப்போ காயும் நல்லா குக் ஆகிடுது இல்லையா? உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ்.
ஆமாம், இப்போ நல்லா குழைய வரும். அப்படியே
தேவைன்னா மறுபடியும் கடுகு போட்டும் தாளிக்கலாம், இல்லை முன்னாடியே கடுகு போட்டிருந்தாலும் வெறும்
போட்டதுனால வெறும் நெய் சாப்பிட அதை சர்வ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நெய்யை கொஞ்சம் ஊற்றி அணைச்சிட்டோன்னா போதும்.
இந்த கோயிலில் இந்த மாதிரி தான் ஒரு சுவாமி அங்கே பிரசாத இதுலேருந்து வரும் கதம்ப சாதம். இப்போ சிம்மில் தான் வச்சு பண்ணுறீங்க.
ஆமாம், வாசனை பார்த்தாலே நமக்கு தெரியும் அந்த பச்சை வாசனை போயிடுத்துங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து மேலே ஊற்றினா முடிஞ்சுது. நம்ம தாளிக்கிறதெல்லாம் கடுகு க காஞ்ச மிளகாய் எல்லாமே முன்னாடி போட்டதுனால இப்போ எதுவுமே நம்ம போட வேண்டியதில்லை. வெறும் கலரிட்டு அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக மட்டும் ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைக்கிறோம்.
இந்த பருப்பு சாதம் கொடுக்குற குழந்தைங்களுக்கு கூட கொஞ்சம் மிளகா கம்மியாக போட்டால் இது ரொம்பவே நல்ல ஒரு பருப்பு சாதத்துக்கு பதிலாக ஒரு காயோடு சேர்ந்த கதம்ப சாதமாக இருக்கும். தேவைன்னா கொத்தமல்லி போடலாமா?
மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம்.
ரொம்பவே மணக்க மணக்க சுட சுட ஒப்பிலியப்பர் கோயில்ல இருந்து சுவாமியை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு கதம்ப சாதம் கிடைச்ச உணர்வு. இந்த மார்கழி பிரசாதம்னு எடுத்த இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஒரு கோயிலுக்கே போன உணர்வாக இருக்குது. அடுத்தது எந்த ஊர் பிரசாதம் அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.